அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு protein rich healthy tiffin recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். பச்சைப்பயிறு, பச்சரிசி, பச்சை மிளகா, இஞ்சி இதை வச்சு ஒரு அருமையான டிஃபன் செய்யலாம். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஊற போட வேண்டியதெல்லாம் ஊற போட்டுடலாம். அதுக்கு வந்து பாருங்கள், இந்த சைஸ் டம்ளர், நான் வந்து இந்த சைஸ் டம்ளரில் தான் அளந்திருக்கேன். இந்த சைஸ் டம்ளரில் வந்து நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் வந்து பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து அரை டம்ளர் பச்சரிசி. இதுதான் ரேஷியோ. ஒரு டம்ளர் பச்சை பயிருக்கு வந்து அரை டம்ளர் பச்சரிசி, இதுதான் ரேஷியோ. ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் வெந்தயம், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு 2 தடவை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா ஒரு 2 தடவை வாஷ் பண்ணியாச்சு. தண்ணியை விட்டாச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணி விட்டுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு 4 to 5 hours நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக வந்து ஒரு 4 to 5 hours ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த பச்சை பயிறு அரிசி வந்து எல்லாமே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்சி ஜாரில் தண்ணி எல்லாம் இல்லாமல் இதை மட்டும் பாருங்கள் இந்த மாதிரி ட்ரைன் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம பச்சை பயிறு அரிசியை ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அரைக்கும் போது இந்த ஊற வச்ச தண்ணியவே வேஸ்ட் பண்ணாமல் தேவையான அளவு விட்டு நம்ம வந்து நல்லா தோசை மாவை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை மட்டும் மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிடுவோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு தோசை ரெசிபி, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. இதோட கூடவே பாருங்கள் கொஞ்சமாக ஜீரகம், ஒரு துண்டு இஞ்சியை வந்து நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா துண்டங்களாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூட வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் பெருங்காயமும் நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் நான் வந்து 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து தேவையான அளவு தண்ணி விட்டு இதை வந்து நம்ம நல்லா மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க, ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் கரெக்டான பதத்துக்கு நான் அரைச்சி முடிச்சுட்டு காட்டுறேன். பாருங்கள், மாவு வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் பாருங்கள். ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா நைஸாக நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து எவ்வளோ உப்பு தேவையோ பாருங்கள், அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். உப்பை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா உப்பு சேர்கிற மாதிரி. இதோட மாவு வந்து இப்போ நமக்கு ரெடியாக எடுத்து இப்போ நம்ம உடனே கூட தோசை வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், தவா வந்து நல்லா ஆயிலெலாம் தடவி நல்லா ஹீட் ஆகிடுது. இப்போ நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து நல்லா ஒரு கரண்டி ஃபுல்லாக இந்த மாதிரி விட்டு சுற்றி நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இந்த தோசை வந்து நம்ம உடனே வாத்துடலாம். நம்ம மாவு அரைச்ச உடனே நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நல்லா ரோஸ்ட்டாக சூப்பராக வரும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான தோசை. இது மேலே வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் வெங்காயத்தை வந்து அப்படியே நம்ம மேலே அப்படியே தூவி விட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ இதில் வந்து நம்ம சுற்றி எண்ணெய் விட்டுறலாம். இந்த சைடு வந்து நல்லா ரெடியாகணும். அந்த மாதிரி சுற்றி விட்டுக்கோங்க, நல்லா ரெடியாகட்டும். இந்த சைடு வந்து நல்லா ரெடி ஆகிடுத்து. அப்படியே நம்ம மெதுவாக திருப்பி போட்டுடலாம். இந்த சைடு நல்லா ரெடியாகட்டும். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா ரோஸ்ட்டாக வரும். இப்போ இந்த சைடு நல்லா ரெடி ஆகிடுத்து. நம்ம அப்படியே மெதுவாக எடுத்துடலாம் பாருங்கள். அப்படியே திருப்பி போட்டு அப்படியே மடித்து நம்ம வந்து சர்வ் பண்ண வேண்டிதான். பாருங்கள் எவ்வளோ அருமையாக சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. சுட சுட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்க்கு இன்றைக்கி நாங்கள் தேங்காய் சட்னி தான் பண்ணியிருந்தோம். இதோட காம்போ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் இந்த பச்சை பயிரை வச்சு இந்த தோசை ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.